அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக பேசுகிறேன். சாய்பாபாவின் மூலமாக, இந்த பிள்ளையின் மூலமாக உனக்கு ஒரு நல்ல உறுதிமொழி தருகிறேன். அன்பு பிள்ளையே, உனக்கு திருமணம் நடைபெற வேண்டும். கண்டிப்பாக உனக்கு மறுக்கப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு நான் தேறுதல் தரவும், நீ தேர் மனதளவிலே தேர்ச்சி அடைந்து என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கை நலம் பெறும், உனக்கு வாழ்க்கை கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்பு. கண்ணே, என் அன்பு பெண்ணே, உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெயர்த்தியாக உன்னை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாசலிலே உன்னை வரவேற்க யாரும் தடை சொல்ல முடியாது. இந்த மண் நிலத்திலே அழகு, செல்வம், வசதி என்று மூன்று காரணங்கள் தற்காலிகமானவை. ஆனால் உன்னுடைய மனசாட்சியோ உன்னுடைய புண்ணியமோ நிலையாக நிற்கிறது, நிலையாக நிற்பவை. அவன் என்ன உன்னை அழகு இல்லை என்று சொல்வதற்கு? அவன் யார்? உன்னுடைய மனம் அழகு, உன்னுடைய மனம் அழகு, உன்னுடைய வழி அழகு, உன்னுடைய வாழ்க்கை அழகு, நீயே ஒரு அழகு. என் அன்பு பெயர்த்தி நீ கண்டிப்பாக புரிந்து கொள். என்னுடைய சச்சரித்திரத்திலே அத்தியாயம் பத்திலே நீ பார்த்திருப்பாய், ஒரு பெண் என்னுடைய சரணத்திலே வந்து தன்னுடைய துயரை பகிர்ந்து கொண்டதாக படித்திருப்பாய். அவளுடைய கண்ணீரை என்னுடைய இதயத்தை, அவளுடைய கண்ணீர் என்னுடைய இதயத்தை உருக்கியது. நான் அவளுக்கு சொன்னேன், துயரமானாலும் அது உன் வளர்ச்சிக்கான ஒரு நிலையாக மாறும். கண்ணே, நீயும் இதை பற்றி சிந்தித்து வா. அதே போல சச்சரித்திரம் பதினாவது அத்தியாயத்திலே, பதினைந்தாவது அத்தியாயத்திலே, கண்ணீர் தானே என் வழிக்கு ஒரு வகை, கண்ணீர் தானே என்னுடைய வழிக்கு வழிபாடு. எவருக்கு வாழ்க்கை நிறைவில்லையோ அவர்களுக்கு என்னுடைய துணை என்றும் இருக்கும் என்று சொல்லி அந்த அந்த பிள்ளைக்கு நான் வாழ்த்து சொன்னேன்.
தத்துவார்த்தமாக சொன்னேன். அந்த தத்துவத்தை தானாக எடுத்துக்கொண்டாள். அழகு என்பது உடல் மட்டுமல்ல, உன் உள்ளத்திலே இருக்கிற ஒளி அதனுடைய பிரதிபலிப்பாகும். உன்னுடைய உள்ளம் சுத்தமானது, உன்னதமானது, உத்தமமானது, பக்தியால் நிறைந்தது என்று சொன்னால் உன்னை யார் நிராகரிக்க முடியும்? ஒருவர் நிராகரித்தார் ஒருவர் நிராகரித்தால் அது உன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவாக நினைக்காதே. உன்னுடைய தர்மமும் உன்னுடைய நல்ல பண்புகளும் ஒரு நாள் உனக்கு சரியான துணைவனை தரும். நான் தான் இருக்கிறேனே, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறதே, உனக்கு நல்ல துணை அமையும். நீ விரும்பிய அதே துணை, நீ கற்பனை செய்த அதே மாதிரியான உனக்கு துணை உனக்கு அமையும். என் அன்பு பிள்ளையே, என் கண்ணே, உன் வாழ்க்கை எனக்கு ஒரு புதுமை. நீ வாழ நினைத்தால் நீ வாழ நினைத்தால் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாள் சந்தோஷமாக மாறும். உன்னுடைய துயரங்களை என்னுடைய காலடியிலே வைத்துவிடு, என் காலடியிலே வைத்துவிடு. உனக்கு ஒரு அழகான நாளை அந்த அந்த அருள் தரும். என் அருள் உன்னுடன் எப்பொழுதும் நிலையாக இருக்கும். தூய மனத்தோடு காத்து கொண்டிருக்கிறாய். அந்த காத்திருப்புக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உலகம் உன்னை ஒரு நாள் புரிந்து கொள்வதற்கு நல்ல நேரம் வரும். நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையோடு நீயும் இரு, நீயும் இரு. உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நானே அமைத்து தருவேன். நல்ல பிள்ளையாக, நல்ல மணமகனாக, நல்ல மணாளனாக, அன்பு கொண்டவனாக, உன்னுடைய பெற்றோர்களுக்கு ஒரு பிள்ளையாக, மகனாக ஒரு மருமகனை நான் தேர்ந்தெடுத்து தருவேன். அவன் ஆரோக்கியமாக இருப்பான், அழகாக இருப்பான், உன்னை அருமையாக பார்த்துக் கொள்வான். உன்னுடைய பெற்றோர்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளையை போல, நீ பார்த்து கொண்டிருக்கிற கற்பனையை போல நல்ல பிள்ளையாக உனக்கு நான் தேர்ந்தெடுத்து தருவேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய திருமணத்திற்கு தானே நேரில் வருவேன். நானே வந்து உனக்கு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் செய்வேன். அது மட்டுமல்ல, திருமணத்திற்கு பிறகும் கூட உன்னுடைய வாழ்வு முழுவதும் நான் நான் வந்து கொண்டே இருப்பேன். நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.